வணக்கம். தினம் ஒரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது எண்ணற்ற மருத்துவ குணங்கள் அடங்கிய சுண்டைக்காயை சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் வற்றலை நெய்யில் வறுத்து பொடியாக்கி சாதத்துடன் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வரும்போது நீரிழிவு நோயினால் உண்டாகும் கை கால் நடுக்கம், மயக்கம், உடல் சோர்வு, வயிற்று பொருமல் ஆகியவை குணமடையும். இந்த சுண்டைக்காய் சிறு கசப்பு தன்மை உடையது. ஆனாலும் முறையாக சமைத்து சாப்பிடும்போது நன்கு சுவையை கூட்டி தரும். இதில் இல்லாத சத்துக்களே இல்லை. கால்சியம், புரதம், இரும்பு உள்ளிட்டவை அதிகமாக காணப்படுகிறது. இந்த சுண்டைக்காய் இரத்தத்தில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி அஜீர்ணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவி புரிகிறது. இதில் நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளதால் செரிமானத்தை தூண்டும் இயல்புடையது. அது மட்டுமல்லாமல் உடல் எடையை குறைப்பவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை எடுத்து வரலாம். சுண்டைக்காயில் உள்ள இரும்புச்சத்து இரத்தத்தில் உள்ள சிகப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த சோகை நோய் ஏற்படுவதை தடுத்து விரைவில் இரத்தம் விருத்தியடைய உதவுகிறது. மலக்குடலில் உள்ள புழுக்கள் நீங்க சுண்டைக்காய் வற்றலை நெய்யில் வறுத்து பொடித்து இந்த பொடியை சூடான சோற்றுடன் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வரும்போது மலக்குடலில் உள்ள புழுக்கள் அனைத்தும் நீங்கும். சுண்டைக்காயை இரண்டாக நறுக்கி இதனுடன் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், கறிவேப்பிலை, மல்லித்தழை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து சூப்பாக அருந்தி வரும்போது கபம் நீங்கி இருமல், மூலச்சூடு, மூலக்கடுப்பு, மூலத்தில் இரத்தம் வெளியேறுதல் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். நாட்டு சுண்டைக்காய் பச்சையாக சமைத்து உண்பதன் மூலம் நுண்புழுவால் உண்டான நோய்கள் அனைத்தும் குணப்படுத்தும். செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாக்கும். அது மட்டுமல்லாமல் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யும். சுண்டைக்காயில் வைட்டமின் பி மற்றும் சி போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளது. நூறு கிராம் சுண்டைக்காயில் நானூறு மில்லிகிராம் கால்சியம், இருபத்தி ஐந்து மில்லிகிராம் இரும்புச்சத்து மற்றும் இருநூறு மில்லிகிராம் பாஸ்பரஸ் ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளது. மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுண்டைக்காய் ஒரு அருமருந்து என்றே கூறலாம். சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கிருமிகள் மற்றும் நச்சுக்களை அழித்து வெளியேற்ற உதவுகிறது. எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்ட சுண்டைக்காயை வாரத்தில் இரண்டு நாட்களாவது எடுத்துக்கொண்டு வரும்போது எண்ணற்ற நன்மைகளை பெறலாம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.